சார் வணக்கம் சார். நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக முள்வேலி போட்டுட்ருக்கோம். முள்வேலி இந்த மாதிரி வேலி போட்டுட்ருக்கோம். ஸ்டோன்லேயும் போட்டுட்ருக்கோம், சிமெண்ட் போஸ்ட்லையும் போட்டுட்ருக்கோம். தமிழ்நாடு, காரைக்கால், பாண்டிச்சேரி, நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாத்துலேயும் பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு அந்தந்த இடத்துல சென்னை, திருச்சி, நாமக்கல் எல்லா இடத்துலையும் பிரான்ச் இருக்குது. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாரி டைமண்ட் ஸ்டோன் வச்சு பண்ணுறோம், சிமெண்ட் போஸ்ட் வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். 3க்கு 3 வலை போட்டு டாட்டா போட்டு 150 ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு அடியா?
இன்றைய ஆமாம் சார், அடிக்கு வந்து 150 ரூபா பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஒரு அடியா? அடிக்கலக்க?
ஒரு ஏக்கர் போட்டால் மிஞ்சி போனால் 450 அடி 400 அடி வரும் சார். 60-70 ஆயிரத்துலேயே கூட முடிச்சிக்கலாம். நான் போகிறத பொறுத்து இருக்குது. டாட்டா போகிற மாதிரி அந்த டாட்டா போட்டு 3 லேயர் முள்ளு கம்மியும் விட்டு கொடுத்துருவோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்டோன் வச்சு போட்டால் டிஃப்ரெண்ட் வந்து 10 அடிக்கு ஒன்று ஒன்று போட்டு கொடுத்துருவோம்.
இங்கே ஒரு முள், இங்கே ஒரு 1 1 2 கீழே ஸ்ட்ரென்த்துக்கு ஃபுல்லாக நீள வாட்டர்.
முள்ளு கம்பி வந்து 3 லைனு சார். 1, 2, 3 சார். டைட்டுக்கு வலை வந்து ஆடாமல் இருக்கிறது டைட்டாக பிடிச்சிட்டு இருக்கும் சார்.
சரி.
நல்லா லைஃப் வரும் சார். டாட்டா போட்டால் டாட்டான், மைக்கான், ஜிஐ 3 இருக்குது, 3 மாடல் இருக்குது சார். நமக்கு எந்த மாடல் தேவையோ நம்ம கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற போட்டுருவோம். வீட்டு மனை, விவசாய நிலங்கள், மாந்தோப்பு, முந்திரி தோட்டங்கள் அனைத்து இடத்துக்கும் நம்ம இந்த மாதிரி fencing போட்டிருக்கோம் சார். இது ஃபுல்லாக போட்டிருக்கோம் சார். இது ஒரு 2 ஏக்கர் சார். ஃபுல்லாகவே இதெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
ம் ம்
இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு நீங்கள் போடுற மாதிரியா இருந்தால் ஒரு 400 அடி 450 அடி வரும். ஒரே நாள்லேயே முடிச்சு தர சொன்னோம். அதுக்கப்புறம் நம்மள்ட்ட மேன் பவர் எல்லாமே இருக்குது. ஒரு 9-10 ஆள் போவோம். மிஷின் வச்சிருக்கோம். குழி போடுற மிஷின் இருந்து எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. நம்ம உடனே ஒரே நாள்லேயே போட்டு தரதாலும் பாடு தருவோம். சாப்பாடு எல்லாமே இன்க்ளூடிங் டிரான்ஸ்போர்ட் எல்லாம் நம்ம செலவு தாங்க. அடிக்கு இவ்வளோ தான், 150 ரூபா 120 ரூபா வாங்கிட்டு இருக்கோம் மேடம். இது வந்து டாடா ஜிஐ போட்டாலே அடிக்கு வந்து 160 ரூபா தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரேட்டு வந்து இவ்வளோ தான் போயிட்டு இருக்கு. அதனால ஒர்க் நீட்டாக தெளிவாக இருக்கும் நம்மள்ட்ட. நம்ம
ஒரே முள்ளு கம்பி மட்டும் போகலாம், வலை வேண்டாம் எனக்கு. முள்ளு கம்பி மட்டும் போடுங்க, சிம்பிளாக ஒன்று.
இல்லை, அதாவது விவசாய நிலத்துக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறது வந்து வலை தான் சார் பாதுகாப்பாக இருக்கும். ஆடு மாடு உள்ளே போகாது, எதுவும் போகாது.
சரி, எனக்கு ஆடு மாடி கோழி போகாமல் இருந்து வைக்கிறீங்க, எனக்கு வேணாங்க, மாடு மட்டும் உள்ளே போகக்கூடாது.
ஓகே சார்.
எனக்கு முள்ளு கம்பி மட்டும் போனால் எவ்வளோ செலவாகும்?
அப்படிங்கும்போது முள்ளு கம்பி மட்டும் போடுற மாதிரி இருந்தால் அது அடிக்கு வந்து 120 ரூபா தான் சார் பண்ணிக்கலாம் சார்.
ஆ
ஸ்ட்ரைட் லைன் 5 லைன், பெருக்கல் டைப் 2 மாடல் வரும். மொத்தம் 7 லைன் வரும் சார். அதில் அந்த மாரி கூட பண்ணிக்கலாம் சார்.
சரி,
நம்ம பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாகணும்னா அந்த மாதிரி கூட முள்ளு கம்மி போட்டுக்கலாம். உள்ள ஆடு மாடு போகாது, கிழிச்சு விட்டுருந்தா சேஃப்டியாக இருக்கும் இடமும். டிஃப்ரெண்ட் வந்து ஒரு ஸ்டோனுக்கு ஒரு ஸ்டோன் வந்து 10 அடி கேப்பில் வந்து போடுவோம். அதாவது 7 அடி தூண் போட்டு 2 அடி உள்ள போயிடும், மேலே 5 அடி ஹைட் இருக்கும். ஒயிட் வாஷ் பண்ணி பெயிண்ட் பண்ணி கட்டி கொடுத்துருவோம் சார். ஒரு வேலி போட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கர் நீங்கள் போறீங்கன்னா லைஃப் வந்து 20-25 வருஷம் வரையும் லைஃப் வரும் சார் கேரண்டியா. அப்போ ஒரு 1 இயர் 2 இயர் ஆச்சுன்னா இந்த கட்டி கம்மி மட்டும் நமக்கு மாத்திர மாரி இருக்கும் சார்.
அது நீங்கள் வந்து கழட்டி டைட் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார், நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்களே கூட வந்து பண்ணி கொடுத்துருவோம் சார். அது ஒன்றும்
அதுக்கு என்ன ரேட்டு? இப்போ ஒரு 10 வருஷம் கழிச்சு இது ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும்னா எவ்வளோ கேட்பீங்க?
ஆமாம் சார். அதெல்லாம் மேன் பவர் சும்மா அன்னைக்கு கூலி மட்டும் அன்னைக்கு ஆளுங்களுக்கு கொடுத்தா போதும் சார். கட்டு கம்பி எடுத்து வந்து நாங்களே கட்டி கொடுத்துருவோம் சார். அதனால எந்த செலவும் அதிகம் வராது சார் உங்களுக்கு.
பண்ணி கொடுத்துருவோம். ஒரு 25 வருஷம் லைஃப் வரும்.
25 வருஷம் லைஃப் வரும் சார் உங்களுக்கு.
சாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி.
ஓகே சார், நன்றி, வணக்கம் சார்.
It's gonna make me wow. Wow. It's gonna make me wow.